நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 4வது வசனம். அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. பொதுவாக இந்த வசனத்தை பெண்களுக்கும் அதுவும் விசேஷமாக மனைவிகளுக்கென்று இந்த வார்த்தை சொல்லப்படுகிறது. நாம் அணியும் வஸ்திரங்களும் அணிகலன்களும் பழையதாக மாறக்கூடும். அவை அழியக்கூடியதாக வெளிப்புறமான அலங்கரிப்பாய் இருக்கின்றது. நம்முடைய உள்ளான அலங்கரிப்போ சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியே. நம் இருதயத்தில் மறைந்திருக்கின்ற நற்குணம் அதுவே. அது ஒவ்வொரு நாளும் புதிதாக மாற வேண்டும். அப்பொழுது அது நம்மை பிரகாசிப்பிக்கின்ற அலங்கரிப்பாக மாறும். அது மிகவும் மேன்மையானதும் விலையேற பெற்றதுமாக இருக்கின்றது. உள்ளத்திலே உண்மை உள்ளவர்களாக நம்மிடத்தில் விசாரித்து கேட்கிற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் நாம் உத்தரவு சொல்ல எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்போம். அதுவே அமைதலுள்ள ஆவியும் சாந்தத்தின் வெளிப்பாடாக இருக்கின்றது. ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, அழியாத அலங்கரிப்பாக இருக்கிற அந்த அமைதலுள்ள ஆவியை நாங்களும் சுதந்திரித்து கொள்ள செய்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.